GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் Thanjavur. Studio Green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
அந்த மதியானம் மூன்று வரைக்கும் கோவிலில் இருக்குன்னு தான் உத்தரவே. அங்கே மெடிடேஷன் பண்ணுறோம், முடிச்சுட்டு அடுத்த நாள் புதன்கிழமை ரிட்டர்ன் வர மாதிரி தான். வேறு எந்த கோயிலுக்கு போகிற பிளானே கிடையாதுங்க. வெறும் பெருனா சுப்பிரமணிய சாமி முருகர் மட்டும்தான் பார்க்கணுன்றதான் திட்டமிடல. இதுக்கு நடுவில் நம்ம முருக பக்தர்கள் யாரா இருந்தால் சந்திப்புன்றது அந்த ஒரு நாள் புதன்கிழமை காலையில் வச்சிருந்து ஈவினிங் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தா எப்பயுமே இந்த பக்கம் நிற்கிற கோ கிளாஸ் வந்து அந்த பக்கம் நிற்கிது. அது பெரிய தூரம் நடந்து போகிற அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னே பேட்டரி கார் வந்துருச்சு. நாங்கள் விட்டுருங்க ஃபர்ஸ்ட் ஏசியில் அப்படின்னோடனே கொண்டு வந்து விட்றதுக்கு வராரு. கரெக்டாக விடுறப்போ எனக்கா மனசு ஒன்று தோணுச்சு, சரி இவ்வளோ தூரம் நம்ம நினச்சோன்னே வந்தார். ஐயா உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்டேன். முருகன் அப்படின்னாரு. ஒருத்தர் வராரு, உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிடைக்க போகிற விஷயத்தை தட்டி விட்டு போறாரு, அது கிடைக்காம போகுதுன்னா அது நல்லது, முருகர் தான் நம்மளுக்கு இப்படி செஞ்சிருக்கா நீங்கள் நம்புனீங்கன்னா துன்பமே வராது. ஐயோ எனக்கு கிடைக்கலையே ஐயோ அப்படின்னு நினைக்கிறப்ப தான் அவர் வருத்தமாயிடும். கேரளாவில் நூற்றுக்கணக்கான முருகர் கோயில் இருக்குது சார். நிறைய முருகர், பாலாட்டு முருகன் ஒருத்தர் இருக்காரு, விளையாட்டு முருகர் இருக்காரு, பாலமுருகர் இருக்காரு, சுப்பிரமணிய சுவாமி இருக்காரு. பார்க்குற எல்லா இடத்துலையும் முருகர் போஸ்டா இருக்கு. ஏன்னா நம்ம எப்படி தமிழ்நாட்டில் கந்தசஷ்டி வழிபாடு வந்து பெருசாக பண்றோமோ அதுக்குன்னே அங்கே பண்றாங்க. எல்லா இடத்துலையும் சஷ்டிக்கு அன்னதானம் போடுறோம், சஷ்டி கொண்டாடுறோம்னு சொல்லி விட்டு விட்டா போஸ்ட் ஒட்டி வச்சிருக்காங்க எல்லா இடத்துலையுமே. எனக்கு அது பெரிய ஆச்சரியத்தை கொடுச்சு. அதுக்கப்புறம் போனால் அதிகமான கார் போயிட்டே இருக்கு, நான் பார்த்துட்டே இருக்கேன். எல்லாருமே எங்கே போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு போறாங்க. கேரளாவில் பெரும்பாலான இடத்துல எலுமிச்சம்பழத்தை கூட கூடையாக கொடுக்குறாங்க, மாலையாகவே கொடுக்க மாட்டாங்க. கூடையாக கொடுத்து முருகருக்கு அப்படியே படைச்சிடறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் பக்தர்களுக்கு பிரசாதம் போகுது. இதில் மிகப்பெரிய அளவு கர்மா டிரான்ஸ்ஃபர் இருக்குது. அதில் வாங்குறவனும் நல்லா இருப்பான், கொடுக்குறவனும் நல்லா இருப்பான். அப்போ நான் அதை கண் கூட பார்க்குறேன். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வந்து அதை வச்சிருவாங்க கையில்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம். எல்லா புகழும் முருகனுக்கே.
சார். உங்களுடைய முருக சக்தியை தேடிய பயணம் நம்முடைய ibc பக்தியின் வாயிலாக வள்ளிமலையில துவங்கி அடுத்து திருவிடைக்கழி போயிட்டு வந்து அந்த கோவிலை பத்தின அனுபவங்கள், ஸ்தல வரலாறு எல்லாத்தையுமே எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்முடைய போன நேர்காணல்ல வந்து நீங்க அடுத்ததாக கேரளால இருக்க பெருனா சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு போக போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு போயிருந்தீங்க. இப்ப அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. உங்களுடைய அந்த பயண அனுபவங்களையும் வழியில நடந்த அந்த முருகர் நிகழ்த்திய அற்புதங்களையும் சொல்லுங்க சார்.
கேரளா பெருனா சுப்பிரமணிய சுவாமி. இந்த பெருனான்ற வார்த்தையே வந்து என் வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிச்சது இப்போ தான், ரீசெண்டாக தான். அதுவும் எப்படி அப்படின்னா, கடந்த ஏப்ரல் மாதம் அப்போ இந்த முருகர் பற்றிலாம் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். நிறைய காணொலிகள், நம்ம காணொலிகள் வந்து நிறைய பகிரிட்ட ப பகிரப்பட்ட ஒரு ஒரு டைமில் வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்க, என்னங்க யூடியூப்பை திறந்தால நீங்கள் தான் வரீங்க, சோஷியல் மீடியா திறந்தாலே முருகர்னா நீங்கள் தான் வரீங்கன்னு சொன்னாங்க. ஐயோ, இப்படி தான் ஒரு மனிதனை வந்து ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நம்மளை அந்த நினப்பை கொண்டு போய் நம்ம வந்து நம்ம தான் ஏதோ ஒரு பெரிய சுப்ரீம் பவரில் பேசுன்ற ஒரு இதை கொண்டு வந்துடுறாங்க அப்பா. ஆனால் இந்த நம்ம இந்த அரசியல் சினிமா இதெல்லாம் தாண்டி வந்தனால எனக்கு தெரியும் இதில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இன்று போற்றப்படுபவர்கள் நாளை தூற்றப்படுவார்கள். இன்றைக்கி புகழ்கிற எல்லாருமே நாளைக்கு நம்மளை திட்டத்துக்கும் தயாராக இருப்பாங்க. இந்த பக்குவம் இருந்தனால அதை அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும்போது எனக்கு கரெக்டாக அந்த அப்போல்லாம் அந்த கர்மா ரிசர்ச்னா என்னன்னு தெரியாது, தேடை மெடிடேஷன்லாம் கூட என்னன்னு தெரியாது. இமயமலைக்கு போயிட்டு ரெண்டாவது பயணம் மூணாவது பயணம் அந்த ப சில விஷயங்கள் தேடும் போது தான் அந்த பற்றின அந்த புரிதலும் ஞானமும் கிடைச்ச சமயம் முருகரை பற்றி பேச ஆரம்பித்து நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயத்த சொல்கிறோம்ல, அப்போ ஒரு அம்மா என்னை தொடர்பு கொள்கிறாங்க. அவங்க பேர் வந்து சுதா. எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் கேரளாவிலேருந்து வரப்போகிறோம், வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா நான் அப்படி யாரையும் நேரெல்லாம் பார்க்கறதில்ல, இப்பயும் அப்படி யாரையும் நேராக பார்க்குறதே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே எனக்கு கிடையவே கிடையாது. ஃபோனில் யாருன்னா பேசுனாங்கன்னா சொல்லுவேன். நானாக எங்கேயா கோயிலில் நேராக பார்க்குற சூழ்நிலை வந்துச்சுன்னா ஒரு சில பேரை பார்த்தா எனக்கு அந்த கடகடன்னு சொல்கிற மாதிரி வருது. அது மாதிரி நிறைய பேருக்கு சொன்னேன். இப்போ ஆண்டார் குப்பத்தில் எல்லாரும் வந்து பேசிட்டே இருக்காங்க. ஒரு அம்மா மட்டும் ஒரு கைக்கு வந்து தூரமாக நின்றுட்டே இருக்காங்க. நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் அவங்கள திருவண்ணாமலை முருகரை போய் பார்க்க சொல்லி எனக்கு மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நேற்று தான் அந்த காணொலி வெளியிட்டேன். அப்போ இந்த கூட்டம்லாம் போனால் நான் கூப்பிட்டேன், இங்கே வாங்கம்மா உட்காருங்க, எங்கேருந்து வரீங்க, ஏன் நீங்கள் எல்லாரும் பேசலான்னு இருக்கப்போ அப்படியே ஒரு தங்கி நிற்கிறாங்க. சரிங்கம்மா, நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்களா, அங்கே ஒரு முருகர் இருக்கார் தெரியுமா, அந்த முருகரை போய் பாருங்கன்னு. சார் என் சொந்த ஊரே திருவண்ணாமலை தான் சார், நான் வந்து இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டேன், சென்னைக்கு ஊருக்கு போக முடியல, நான் வந்து உங்கள்கிட்ட பேச தயங்கின காரணமே வந்து நிறைய விஷயங்கள் கேட்கணுன்னு, இது எப்படி எனக்கு இந்த சக்தி சொல்ல வச்சுது, இதை தேடி போனால் இன்னும் அது ஒரு பெரிய இதாக இருக்குது. அப்போ இந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்கிறப்ப நான் அப்படி யாரையும் பார்க்கறதில்ல, பார்க்குற சூழ்நிலை இருந்தால் நம்ம சந்திப்போம்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். அப்புறம் திரும்பவும் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த மாதிரி கேரளாலேருந்து வரோங்க சார்னா. அப்போ நான் சொன்னேன் சரிங்கம்மா ஓகேங்கம்மான்னு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேரளாவுக்கு வராங்க, சென்னைக்கு வராங்க முதல் முறையாக. அப்போ தான் அவங்க சென்னைக்கே வராங்க. வடபழனி கோயிலுங்க அப்போ தான் வராங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அவங்களும் அவங்க ஃப்ரெண்டு அவங்களும் வராங்க. நான் பொதுவாக லொக்கேஷன் வந்து அருணகிரிநாதர் பின்னாடி சன்னையா நில்லுங்க, நான் முருகரெல்லாம் பார்த்துட்டு வந்து உங்களை பார்க்குறேன்றேன். அதே மாதிரி அவங்க அருணகிரிநாதர் நிற்கிறாங்க. அந்த அம்மா வந்துட்டோன்னே, சார் நான் இந்த மாதிரி கேரளாலேருந்து வரேன், நீங்கள் கேரளாவில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு வரணும், என்னோடய கனவுல வந்து அந்த கோயிலுக்கு உங்களை வர சொல்லி ஒரு முருகர் சொன்னார்னா, எந்த கோயிலுங்கம்மா அப்படின்னோடனே Perunna Subramanya Swamy கோயிலுன்றாங்க. நான் அந்த கோயிலேருந்து பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க. அந்த வீடியோ அப்பயே எடுத்து பதிவு பண்ணியிருந்தேன். அந்த குங்கு வந்து மெரூன் கலரில் இருக்கும், அந்த பிங்க் கலரில் இருக்கும். என்னங்கம்மா இந்த மாதிரி குங்குன்னா, ஆமாம் சார், இந்த கோயிலில் வந்து பெரிய விசேஷம் என்னென்னா முருகர் வந்து வேலை தலைகீழாக பிடிச்சி வச்சுருப்பார், இதுதான் அந்த கோயிலில் பெரிய விஷயம் சார், இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணுன்னு. நல்லா கேளுங்க, நான் வந்து இந்த இந்த அம்மா சொல்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர் முருகர் சக்தி உலகம் ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்குங்க, முருகர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, முருகர் உலகம் ஃபுல்லாகவே சொந்தம் அப்படின்ற வார்த்தையை நான் பதிவு பண்ணி எல்லா சேனல்லையும் சொல்கிறேன். அப்போ எனக்கு ஒரு ஆசைன்னா எல்லா உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் பயணம் பண்ணி இந்த முருக பக்தி எப்படி வேலை செய்யுது, முருக சக்தி எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லணும். இதுக்கு நான் ஆயத்தமாக வர ஒரு எண்ணத்தில் இருந்தேன். அது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மைண்டில் தான் இருந்தேன். இந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன் சரிங்கம்மா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க அழுறாங்க. என்னை பார்த்தோன்னே அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அழுதுக்கு அப்புறம் தான் பேசினாங்க. சரிங்கம்மா, நான் உங்களுக்கு என்ன முருகர் நல்லா வச்சிருக்காருன்னு எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கும். இதை வர சொல்கிறதுக்காகவே கிளம்பி வந்திருக்காங்க. நான் சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேர் ரெடி சார் இருக்கீங்க, எப்படி அங்கேருந்து வந்தீங்கன்னா ட்ரெயினில் வந்தோம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு தான் போய் இந்த கோயிலை தேடுறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு கோயில் இருக்கான்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா கூட பெருசாக கிடையாது, யூடியூப்பில் போட்டிங்கனாலும் பெருசாக கிடையாது. யாருமே அதை பற்றி வீடியோவே போடவே இல்லை. ஏதோ ஒரு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இருக்குது, அதில் சில எல்லாமே மலையாளத்தில் இருக்குது, தமிழில் ஒன்று தான் இருக்குது. அப்போ இந்த ஹிஸ்ட்ரியை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரலாறு. அது எங்கே இப்போ ரீசெண்டாக திருவிடைக்கழிலாம் இதெல்லாம் நான் தொடர்பு படுத்தி பார்த்தேன் ஒன்று ஒன்றா. இந்த நீங்கள் நம்ம போயிட்டு வந்த எல்லா கோவிலுமே முருகர் வளர்ந்ததுலேருந்து சூரனை சம்காரம் பண்ண வரைக்கும் உள்ள தொடர்புள்ள கோவில் எல்லாமே கலியுகத்துக்கு முன்னாடி இருக்கிற கோவில், கலியுகத்தில் உருவான கோயில் கிடையாது. கலியுகத்துக்கு முன்னாடி இருந்து திரும்ப கலியுகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அழிஞ்சு திரும்ப கலியுகம் பிறந்ததுக்கப்புறம் திரும்ப வந்த கோவில் தான் எல்லாமே. அப்போது இந்த பெருநா சுப்பிரமணிய சாமி கோயில் ஹிஸ்ட்ரி எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா தரகாசுரனை வந்து அவர் வதம் பண்ணுறாரு. வதம் பண்ண உடனே அந்த மூணு அரக்கரில் ஒரு அரக்கர் அழிஞ்சிட்டானே அங்கே இருக்கிற எல்லா தேவர்களும் தேவர்களோட மனைவி ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே சந்தோஷம் அடைகிறாங்க. சந்தோஷம் அடைஞ்சு அப்போ அவர் முருகன் அந்த ரத்தத்தை வந்து கீழே பூமிக்கு விடுறாரு. அதில் ஒரு சில முனிவர்கள் காட்சியாக பார்க்குறாங்க. அதை காட்சியாக பார்த்து கேரளா அவங்க எல்லாமே நீங்கள் சொல்கிற அந்த உலகம் ஃபுல்லாகவே சித்தர்களுக்கு சொந்தம் தான். சித்தர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே கட்டுப்படுத்தவே முடியாது, கட்டுப்படுத்தவும் கூடாது. பிரபஞ்சம் ஃபுல்லாகவே இருந்திருக்காங்க. நீங்கள் வெளிநாடு போனீங்கன்னா மொழி வேறையாக இருக்கலாம், ஆனால் அங்கேயும் சித்தர்கள் வாழ்ந்துருக்காங்க, அங்கேயும் சயின்ட் இருக்காங்க. இங்கே நம்ம சித்தர்ன்றோம், அங்கே சயின்ட்டுன்றாங்க. இப்போ வரைக்கும் பரமஹம்ச யோகானந்தரை பார்த்து வியந்த அமெரிக்கர்கள் இருக்காங்க. ஓஷோன்னு ஒருத்தர் இந்தியாவில் பிறந்து அமெரிக்காவே கலக்கலக்கம் கலக்கணும் இருக்கார். ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. அப்போ அதில் ஒருத்தங்க வந்து ஒரு சில முனிவர்கள் வந்து அந்த சிலையை வந்து அந்த அவங்க என்ன பார்த்தாங்களோ அதே சிலையை வடிவமைச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இது கலியுகத்துக்கு முந்தின காலம். அப்போ கலியுகம் ஒரு ஒரு யுகம் அழிஞ்சு திரும்ப அடுத்த யுகம் ஒரு வரப்போ அதே மாதிரி இது அழிஞ்சு எங்கேயோ ஒரு இடத்துல இந்த சிலை போயிடுது, ஒரு நதிக்கரையில ஒரு கடல்லையோ எங்கேயோ போய் போயிடுது. அதுக்கப்புறம் திரும்ப கலியுகம் ஆரம்பித்த காலத்தில் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அந்த ஃபோட்டோ பதிவு பண்ணுங்கள். ஆயிரத்தி தொண்ணூறில் ஒரு கல்வெட்டு அங்கே வச்சுருக்காங்க. அப்போ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அங்கே என்னென்ன அதிசயம் நடந்திருக்கு பாருங்கள். இப்போ டெக்னாலஜி வளர்ந்த இவ்வளோ காலத்திலேயே நம்ம சில விஷயங்களை வந்து பார்க்குறோம், பார்க்க முடியாது. ஆனால் அப்பயே பெரிய அற்புதங்கள் நடத்தியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி தொண்ணூறு கல்வெட்டில் என்னை நான் மறந்துட்டு வந்துட்டேன், என்னை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் நான் பார்த்துட்டேன்னா பார்த்துட்டு ஓகே கேரளா போகிறோம் அவ்வளோதான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி எப்போ போகிறேன் என்னெல்லாம் தெரியாது. இந்த அம்மா அந்த பிரசாதம் கொடுக்குறாங்க, அதை நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து அங்கேயே கோவிலேருந்தே ஒரு காணொலி எடுத்து பதிவு பண்ணி எனக்கு சோஷியல் அப்டேட் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட அவங்க ஒரு ஆறு மாதம் என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. என்ன சொன்ன, அம்மா நம்மளுக்கு முருகர் உத்தரவு கொடுக்காம வர முடியாது, இன்னொன்று வரணுன்றது நீங்கள் தான் முருகர், அதே மாதிரி எனக்கு முருகர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அப்போ நான் அப்போ தான் வள்ளிமலை போகிறேன். வள்ளிமலை வள்ளியை மனைந்த கோயில், வள்ளியை முருகர் பார்த்த கோயில், அப்படியே தொடர்ந்து அதுக்கப்புறம் சிறுவாபுரி, ஆண்டார் குப்பம், சுவாமிமலை, இப்படியே வருது. முருகரோட பிறந்த கதையிலேருந்து வந்து அப்படியே கரெக்டாக திருவிடைக்கழியில் திருவிடைக்கழி போனதுக்கப்புறம் அதுவும் சூரனுக்கும் சம்ம சூரசம்காரம் அதுவும் சம்மந்தப்பட்ட கோவில். திருவிடைக்கழியில் தான் என்ன உத்தரவு வருது. அடுத்தது கேரளா பெருநா சுப்பிரமணிய சுவாமி கோயிலுன்ட்டு உங்கள் நேர்காணலே அதை நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கு முன்னாடியே கேரளா பெருநா சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி சில இது சொல்லியிருந்தேன். அப்போ இந்த அம்மா ஒவ்வொரு வாட்டியும் கோயிலுக்கு போகும்போது அங்கே சொல்லுவாங்க, சார் இங்கே நிறைய தமிழ் பக்தர்கள் வராங்க, நீங்கள் அந்த பேரை சொன்னதுலேருந்து எங்கள் கோவில் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியுது. அப்போ இன்னொரு ஜெயான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா போயிட்டு நம்ம பேட்டியை பார்த்துட்டு கேரளா தென்காசி மாவட்டம் அங்கேருந்து போயிருக்காங்க. போனோடனே அவ அவர் பேசினார்ல, அவர் தான் அவரோட ஃப்ரெண்டாக நீங்கள் அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கு பார்த்துருங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் கோயில் ஐயர் எல்லாருக்குமே உங்களுக்கு உங்களை தெரியுது. நிறைய தமிழ் பக்தர்கள் அந்த பேட்டியை பார்த்து நாங்கள் போயிருக்காங்க. அப்போது இது அப்படியே காலம் போயிட்டே இருக்கும்போது கரெக்டாக திருவிடைக்கழம் முடிஞ்சு ஒரு டேட் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. எப்போ ஃபிக்ஸ் ஆகிறோம்? சஷ்டி முடிஞ்ச உடனே, திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போகிறோன்றது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்போது சஷ்டி முடிஞ்ச உடனே கரெக்டாக சூரசம்காரம் முடிஞ்சு திருக்கல்யாணம் முடிஞ்சு நம்ம கேரளா பயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் கேரளாவுக்கு எப்படி போகணுன்னு இவங்ககிட்ட ரூட் கேட்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரெயின் தான் பெஸ்ட்டுன்றாங்க. எனக்கு பெரும்பாலும் நான் சாலை மார்க்கமாக கம்மி போகிறதே விட்டுட்டு, ஏன்னா நேரம் சேவாகும், ப்ளஸ் ஃப்ளைட்டுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரெயின்னா கரெக்டாக அந்த பாயிண்ட் பாயிண்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணுறதுக்கும் போகிறது கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுறது. அப்போ இவங்களுக்கு நேராக நியர்பை திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டு, கொச்சின் ஏர்போர்ட்லாம் பார்த்தாலும் ரொம்ப லாங்காக இருக்குது. அப்போ இவங்க சொல்கிறாங்க, சார் செக்கனஞ்சேரின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் கோவில், அதுதான் உங்களுக்கு கரெக்டான இடம்ன்றாங்க. சரி ஓகே, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணலாம். ஜஸ்ட் ரயிலேருந்து ஒரு நம்பர் வாங்கி புக் பண்ணால் ஆப்போசிட்டில் ஒரு அம்மா எடுக்கிறாங்க. அவங்க பேர் பவித்ரா. இந்த மாதிரி நான் JSK Gopi பேசுகிறேங்க, என் பேர், எனக்கு இந்த மாதிரி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணணும், சென்னையிலேருந்து Chekkanancheri first class ticket book பண்ணேன் அப்படின்னா, சார் உங்கள் பேரை திரும்ப சொல்லுங்கன்னாங்க. JSK Gopi. JSK கோபின்னா அந்த முருகர் பற்றி பேசுவீங்களே அவராண்ணே? அவரே தான் அண்ணன். சார் உங்களை தான் நான் தேடிட்டு இருக்கேன், இதுதான் முருகர் பண்ண முதல் அதிசயம். நான் தான் சொன்னேன், நம்ம வந்து நம்மளை முருகர் சக்தி இயக்குதுன்றதுக்கு இதான் உதாரணம். நம்ம வெறும் சிறு தூசி துரும்பு தான், அப்படியே அவர் காற்றுல அடித்து அடித்து பறக்க வச்சு எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அவங்க கொண்டு போய் சேர்க்குறாரு. நான் சொல்கிறேன், அம்மா நான் தாங்க பண்ணேன், உங்களை நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்லி. ஆனால் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு பேசுகிற அளவுக்குன்னா உடனே அவங்க நான் புக் பண்ணி தரேன் சார்னா அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம்னா, அப்பாடா இந்த ட்ரெயின் டிக்கெட் பிரச்சனைக்கு ஒரு ஏன்னா ஃப்ளைட்னு நானே பண்ணிடுவேன், மற்ற எங்கே போகிறதோ நம்மளே போயிடுவோம். இந்த ரொம்ப நாளாகவே இந்த ட்ரெயின் டிக்கெட்டு ஒரு ஒரு இடத்துக்கு இப்போ நான் கோயம்புத்தூரே கூட அதிகமாக வந்து ஃப்ளைட்டில் தான் போவேன். சில டைமில் எப்பயாவது ட்ரெயினில் போகணும்னு நினச்சா கூட முடியாது, ஏன்னா அது ஒரு ப்ரொசீஜராக அது புக் பண்ணி போகிறதுக்கு. அப்போ நம்மளுக்கு ட்ரெயின் டிக்கெட்டுக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாங்க, முருகா நன்றி முருகான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்போ அந்த அம்மா ஒரு அவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. அதுக்கு நான் ஒரு தீர்வு ஒன்று சொல்லிவிட்டு, சரிங்கம்மா டிக்கெட் போட்டு கொடுத்துருங்கம்மா. சார் இந்த டேட்டில் இந்த டிக்கெட் இருக்குது, ஆனால் இதில் கன்ஃபார்ம் ஆகுமா இல்லையான்னு தெரியல, பட் இருந்தாலும் நான் போடுறேன் சார், கன்ஃபார்ம் ஆகிடுன்னு ஃபஸ்ட் ஏசி போடுறாங்க, போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஃபஸ்ட் ஏசி போகிறதுக்கு நான் என்னோடய இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு எமர்ஜென்சி கோட்டாவில் போகிறேன், அதை பண்ணி கொடுத்தவரும் முருகர் சம்மந்தப்பட்ட ஆள் தான். இது ரெண்டாவது அதிசயம். ஓகே ரைட்டு, கேர கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. Sunday evening train, Sunday evening first schedule போட்டதுன்னா Sunday evening கிளம்புறோம். அடுத்த நாள் மண்டே போயிட்டு மண்டே ரெஸ்ட் எடுத்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கோயிலில் இருக்கோம். அந்த மதியானம் மூணு வரைக்கும் கோயிலில் இருக்குன்னு தான் உத்தரவே. அங்கே மெடிடேஷன் பண்ணுறோம், முடிச்சுட்டு அடுத்த நாள் புதன்கிழமை ரிட்டர்ன் வர மாதிரி தான். வேறு எந்த கோயிலுக்கு போகிற பிளானே கிடையாதுங்க. வெறும் Perunna Subramaniya Swami முருகர் மட்டும்தான் பார்க்கணுன்றதான் திட்டமிடலே.
இதுக்கு நடுவில் நம்ம முருக பக்தர்கள் யாரா வந்தால் சந்திப்புன்றது அந்த ஒரு நாள் புதன்கிழமை காலையில் வச்சிருந்து ஈவினிங் கிளம்புற மாதிரி இருந்துச்சு. அப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தா எப்பயுமே இந்த பக்கம் நிற்கிற கோ கிளாஸ் வந்து அந்த பக்கம் நிற்கிது. அது பெரிய தூரம் நடந்து போகிற அளவுக்கு இருக்குது. அப்போ என்னோட உதவியாளர் சொல்றார், இப்போ இந்த இமய பயணத்துக்கு அப்புறம் எங்கே போனால் என்னோட உதவியாளர் கூப்பிட்டு போகிறது. ஏன்னா அந்த ஆகாசிக் ரெக்கார்ட்ஸ் வந்து உங்களை அது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு செகண்ட் நான் ஜாமான் நின்று இருக்கேன், எங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சிட்டே இருக்கும்போது அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்போது அந்த ஒரு ஃப்யூச்சர் ஆஃப் அந்த ஃபியூ செகண்ட்ஸ் வந்து உங்களை அறியாமல் நான் நின்று இருக்கேன். அதனால் நிறைய விஷயங்கள் மறந்துட்டு வந்துடுவேன். இல்லை நம்மளை ஒரு விஷயம் ஞாபகப்படுத்தணும், ஏதோ ஒரு பொருள் அன்றைக்கி போகும்போது கூட நான் ஒரு சில விஷயங்கள் மறந்துட்டேன் அவசரத்தில். அதுக்கப்புறம் ஆன் the வேலை சேலமில் ஒருத்தர் சொல்லி அதை வாங்கிட்டு வந்து கொடுக்க வச்சேன். அது அது அதனால் அப்போ உதவியாளர் சொல்கிறாரு, சார் வெயிட் பண்ணுங்க சார், பேட்டரி கார் வரும் அப்படின்றார். இல்லைங்க பேட்டரி கார் வருது இல்லை நம்ம நடந்து போகிறப்போ இன்னொரு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் பேட்டரி கார் வரும், இவ்வளோ தூரம் இருக்கே நீங்கள் எப்படி போவீங்கன்றாங்க. சரி வந்தால் பார்க்கலான்னு சொல்லி கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னே பேட்டரி கார் வந்துருச்சு. என்னங்க விட்டுருங்க ஃபஸ்ட் ஏசியில் அப்படின்னோடனே கொண்டு வந்து விட்றதுக்கு வராரு. கரெக்டாக விட்றப்போ எனக்கா மனசு ஒன்று தோணுச்சு, சரி இவ்வளோ தூரம் நம்ம நினச்சோன்னே வந்தார். ஐயா உங்கள் பேர் என்னங்கன்னு கேட்டேன், முருகன் அப்படின்னாரு. முருகன் சொன்னால் என்ன உதவியாளர் என்ன பார்க்குற சார் பார்த்தீங்களான்னு. அப்போ அவர் சொன்னார், ஐயா இந்த மாதிரி நம்மளுக்கு முருகர் கூட பேர் அதிசயம் பண்ணியிருக்காரு, நீங்கள் வந்த கூட முருகர் தானே. அப்புறம் அவர் முருகனை பற்றி பேச ஆரம்பித்தார். நான் அதை ஒரு காணொலியே எடுத்து உங்கள் தயாரிப்பாளர் காமிச்சிருந்தேன், பாருங்கள் சார் முருகன் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அதிசயத்தை கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. அவர் சொல்கிற, நானே முருகனை வேண்டி தான் சார் பிறந்தேன், பெரிய நன்றிங்க சார், உங்களை கொண்டு வந்து விட்டு ரொம்ப சந்தோஷம்னா. எனக்கு அது அந்த ஒரு மிராக்கள் வந்து உள்ளே நம்ம ஏறி அது நான் நினச்சிட்டே இருக்கேன், இது எப்படி சாத்தியம்னா அந்த முருக சக்தி. நீங்கள் அதை முருகர் அனுப்புகிறால உணராமல் இருந்துட்டு இருக்கி இருந்தால்தான் பெரிய பிரச்சனையே. உணர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகிடும். ஒருத்தர் வராரு, உங்களுக்கு ஒரு விஷயத்தை கிடைக்க போகிற விஷயத்தை தட்டி விட்டு போகிறாரு, அது கிடைக்காம போகுதுன்னா அது நல்லது, முருகர் தான் நம்மளை இப்படி செஞ்சிருக்கா நீங்கள் நம்புனீங்கன்னா துன்பமே வராது. ஐயோ எனக்கு கிடைக்கலையே ஐயோ அப்படின்னு நினைக்கிறப்ப தான் அவர் வருத்தமாயிடும். எனக்கு ரெண்டு மனநிலை வந்துச்சு, பேட்டரி கார் வேணால் நம்ம நடந்து போவோம். ஏன்னா நான் ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணிக்கிறது இல்லைங்கம்மா. நீங்கள் அந்த மெடிடேஷன் மூணு மணிக்கு எழுந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி வரையும் அந்த மெடிடேஷன் பண்ணுறப்போ அது உங்களுக்கு எல்லா விதமான எனர்ஜியும் கூட எனர்ஜியும் எடுக்கும், ரெண்டுமே நடக்கும். அப்போ எங்கே ஸ்ட்ரெயின் பண்ணணுமோ அங்கே ஸ்ட்ரெயின் பண்ணணும், எங்கே கஷ்டப்படணுமோ அங்கே கஷ்டப்பட்டாகணும். இல்லை நம்ம உட்காந்து சொகுசாக போக வேண்டிய இடத்துல கஷ்டப்படக்கூடாது. ஆனால் நான் ஒரு மனநிலைக்கு வந்து நடந்தே போவேன்னு சொல்லி. இதில் இன்னொன்று என்னென்னா, அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் எனக்கு அந்த மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அதேமாதிரி காலைல போயிட்டோம். போனதுக்கப்புறம் முதல்ல ஒருத்தர் சொல்றாரு, சார் இங்கே ஹரிப்பாடு சுப்பிரமணிய முருகர் இருக்கார், அவர் வந்து நீங்கள் பார்க்கணும், கண்டிப்பாக நீங்கள் அவரை பார்த்துட்டு தான் சார் போகணும், பெரிய பவர்ஃபுல்லான ஒரு கோயிலாக. நான் சொன்னேன், ஐயா நான் வந்து பெருனா சுப்பிரமணிய சுவாமி தான், அந்த முருகர் மட்டும்தான். நீங்கள் முருகர்கிட்ட உத்தரவு கேட்குற மெடிடேஷனில் கிடச்சிதுன்னா நான் வரேன்றேன். அதுக்குள்ளேயே என்ன இந்த சுதா அம்மான்னு கூப்பிட்டாங்கன்னு அவங்க ஒரு கோயில் சொல்கிறாங்க, செட்டி குளங்கரான்னு ஒரு கோவில் சொல்கிறாங்க, யுனெஸ்கோ விருது பெற்ற கோவில், ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கோயில் சார், அது நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணுன்றாங்க. நான் அவங்ககிட்ட அதான் சொல்கிறேன், முருகர் உத்தரவு கொடுத்தா நான் வரேங்க, இல்லைன்னா வந்து வேண்டாம், நான் இது முருகர் பெருனா சுப்பிரமணிய சாமி மட்டும் பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி கரெக்டாக செவ்வாய்க்கிழமை மெடிடேஷனில் உத்தரவு கேட்குறேன் போகணுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அப்போ செவ்வாய்க்கிழமை இந்த முருகர் மட்டும் பார்த்துட்டு புதன்கிழமை அடுத்த நாள் போய் நம்ம ஹரிப்பார் சுப்பிரமணிய சாமியை இது செட்டிக்குளங்கிற பகவதி அம்மன் கோயிலுக்கும் போகலான்னு சொல்லி காலைல அஞ்சு மணிக்கு பெருனா சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு கிளம்பும்போது நிறைய முருக பக்தர்கள் வந்தாங்க. அதில் ரெண்டு தம்பிங்க வந்து பழனியிலேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி வந்துட்டாங்க. நான் சொன்னால் திட்டுவேன், வர வேண்டான்னு சொல்லுவேன்ட்டு இவங்களா கிளம்பி வந்து கோவில் உள்ளே நுழையிறேன். அந்த ஆர்ச்சிலேருந்தே நான் ஒரு காணொலி பதிவு பண்ணுறேன். அந்த ஆர் அது சொல்கிறார், சார் எப்பயுமே இங்கே அவ்வளோ காரெலாம் வருது, ஆனால் செவ்வாய்க்கிழமை மட்டும் நிறைய முருக பக்தர்கள் வருவாங்கன்றாங்க. சரி ஒரு இடத்துல டீ சாப்பிட்லாம் நிப்பாட்டுங்க அப்படின்றப்ப அங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த கூட வந்தார் சொன்னார், கேரளாவில் நூற்றுக்கணக்கான முருகர் கோயில் இருக்குது சார், நிறைய முருகர், பாராட்டு முருகன் ஒருத்தர் இருக்காரு, விளையாட்டு முருகர் இருக்காரு, பாலமுருகர் இருக்காரு, சுப்பிரமணிய சுவாமின்னு இருக்காரு. பார்க்குற எல்லா இடத்துலையும் முருகர் போஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எப்படி தமிழ்நாட்டில் கந்தசஷ்டி வழிபாடு வந்து பெருசாக பண்ணுறோமோ அதுக்குன்னே அங்கே பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் சஷ்டிக்கு அன்னதானம் போடுறோம், சஷ்டி கொண்டாடுறோம்னு சொல்லி விட்டு விட்டால் போஸ்ட் ஒட்டி வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையுமே. எனக்கு அது பெரிய ஆச்சரியத்தை கொடுச்சு. அதுக்கப்புறம் போனால் அதிகமான கார் போய்கிட்டே இருக்கு, நான் பார்த்துட்டே இருக்கேன். எல்லாருமே எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற கேரளா மக்கள் அவ்வளோ பயபக்தியாகிறாங்க. சரி இந்த தம்பிங்களை பார்த்துட்டு அப்புறம் சுப்பிரமணிய சாமி கோயிலில் இங்கே கேரளாவில் நூறு சதவீதம் எந்த கோயிலுக்கு போனாலும் ஷர்ட் இல்லாமல் தான் போகணும். அது அங்கே திரு வழிபாடு. அது வந்து கேரளாவில் மட்டும் கிடையாது. நீங்கள் பொதுவாகவே கோயிலுக்கு சட்டை போடாமல் போனீங்கன்னா நல்லது. ஏன்னா பெண்கள் வந்து அதிகமாக தங்க நகை போட்டு போகணும் கோயிலுக்கு போகும்போதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன் காரணம்னா தங்கம் தான் உங்களுக்கு அந்த ஆக்கர்ஷ சக்தியை வந்து கடத்துகிற மிகப்பெரிய உலோகம் அது. மற்ற எந்த உலோகத்துக்கும் அந்த சக்தி கிடையாது. தங்கத்துக்கு மட்டும்தான் ஒரு பாசிட்டிவ் வந்து, தங்கத்துக்கு வந்து நெகட்டிவே வராது எந்த இடத்துலையுமே. நெகட்டிவ் இருந்தால் கூட அந்த தங்கம் தடுத்துரும், பாசிட்டிவ் மட்டும் தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குமே. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து அவ்வளோ தங்கத்தெல்லாம் போட்டு கொடுத்தா கூட அது சட்டை இல்லாமல் போனீங்கன்னா அந்த நம்மளோட பாடியை அதை லைவாகவே கிரகிச்சு வச்சுக்கும். அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி போகிறேன். போனோடனே முருகரை போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம கோயில் வழிபாடு மாதிரிலாம் கிடையாது, அங்கே வேறு வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே எல்லாமே வித்தியாசம்தான். நம்ம வந்து மாலை கொடுப்போம், அங்கே எலுமிச்சை மாலை கொடுக்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து இவர் செல்வி சொல்லியிருந்தார், கனியை வந்து செத்த கனியாக வந்து ஆக்கிடாதீங்க, ராஜ கனியை வந்து உயிரோட கொடுங்க அப்படின்னு. அது வந்து நான் யோசிக்கும் போது லாஜிக்காக கரெக்டாக இருந்துச்சு. அது ஏன் கரெக்டாக இருக்குன்னா, கேரளாவில் பெரும்பாலான இடத்துல எலுமிச்சம்பழத்தை கூட கூடையாக கொடுக்குறாங்க, மாலையாகவே கொடுக்க மாட்டாங்க. கூடையாக கொடுத்து முருகருக்கு அப்படியே படைச்சிடுறாங்க. அந்த எலுமிச்சம்பழம் பக்தர்களுக்கு பிரசாதம் போகுது. இதில் மிகப்பெரிய அளவு கர்மா டிரான்ஸ்ஃபர் இருக்குது. அதில் வாங்குறவனும் நல்லா இருப்பான், கொடுக்குறவனும் நல்லா இருப்பான். அப்போ நான் அதை கண் கூட பார்க்குறேன், எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வராங்க, வாங்கிட்டு வந்து அதை வச்சுருவாங்க கையில், அல்ல அங்கே ஒரு இதில் வச்சுருவாங்க. அது எனக்கு ஏன் இப்படி எல்லாருமே நான் பார்த்துட்டே இருக்கேன், எல்லாம் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அங்கே வச்சுட்டு போயிடும். அது யார் கைக்கு போதோ இல்லையோ, ஆனால் அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. அது யாரோ ஒரு பக்தன் கைக்கு போய் அவன் அதுக்கு உண்டான விஷயத்தை அனுபவிக்கிறான், இவன் கொடுத்தோன்னு நல்லா இருக்கான்.
Perunna Subramanya Swamy கோவிலை பத்தின நிறைய விஷயங்களை அடுத்த வாரத்திலும் பேசுவோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio green K E Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.